ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி காலையா எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு பணத்தவே கட்டிட்டு அழுந்துட்டு இருந்தவ இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டா. அது என்னன்னா, பணத்தால் அவளுக்கு வந்து பெரிய நஷ்டம் ஆயிடுச்சு. அது என்னன்னா, இவ பணம் பணம் பணம்னு ஓடிட்டு அவள் பின்னாடி இருக்கிறது அவள் முன்னாடி இருக்கிறது எதையும் பார்க்கறதில்ல. பணம் இருந்தால் எதை வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் மனக்கோட்டையிலே இருந்த நம்ம ராஜேஸ்வரி காரில் பிரேக் பிடிக்கல அப்படின்றத மறந்தே மறந்துட்டா. அதை வந்து சரி பண்ணிட்டு போகணுன்ற கொஞ்சம் கூட அறிவு கூட இல்லை அவளுக்கு. மொத்தமாகவே நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம நினச்சது மட்டும் தான் எல்லாமே நடக்கும், நம்ம நினச்சதை தவிர வேறு எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரமும் ஏதாச்சும் ஒரு மிதப்புலேயே இருந்தால் இப்படி தான் ஆகும், வேற என்ன ஆகும். அந்த இதில் இருந்த இவ இருந்துக்கிட்டு எதையும் கண்டுக்காத. இதில் அந்த ரஞ்சிதா வேற ஊர் சுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி கம்முன்னு உட்காந்துக்கிறா. அதனால் அவளுக்கும் எதுவும் தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா ஊர் சுற்றினுக்கிறாங்க. போகிற வழியில் சும்மாவா பரவாயில்லைங்க, அந்த மல்லியை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அவளை இப்படி பழி வாங்கணும் அப்படி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போயிட்டு இருக்காளுங்க. புலம்பின்னு போகிறது மட்டுமா, அதுவும் இல்லாமல் இப்படி இது செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், எனக்கு விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவள் வாயில் வர்ற எல்லாத்தையும் பேசினுங்கிறா. பேசுடி பேசு எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரும் வெயிட் பண்ணினுக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் பூமிக்கே பொறுமைன்றது இல்லைங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பூகம்பம் மாதிரி வெடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், நிலநடுக்கம் வரலாம், பூகம்பம் வரலாம், என்ன வேணா வரலாம். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் எப்போ என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. புயலுக்கு முன்னாடி அமைதியாக இருக்கும், புயல் வந்ததுக்கு பின்னாடியும் அமைதியாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னையும் எதுவும் இருக்காது, அதுக்கு பின்னையும் எதுவும் இருக்காது. அந்த அளவுக்கு சத்தமே இல்லாமல் வந்து சத்தமே இல்லாமல் கூட்டு போயிடுறது தான் நம்ம புயலோட வேலை. அந்த மாதிரி ஒரு வேலை தான் இங்கே நடக்குது. இவங்க காரில் பிரேக் பிரேக் பிடிக்காத, ஐயோ ரஞ்சி பிரேக் பிடிக்கல நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டே இருக்கா. ஐயோ மரத்தில் எதுவும் மோதிட்டு போகிறீங்க, உங்கள் கூட சேர்ந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க, உங்கள் கூட வந்ததுக்கு எனக்கு இதுதான் தண்டனையா அப்படின்னு சொல்லிட்டு கதறின்னு இருக்கா நம்ம ரஞ்சிதா. ஐயோ வாயை மூடி, நானே பிரேக் பிடிக்கலன்னு இருக்கேன், ஏன்டி என் உயிரை வாங்கிக்கிறேன், உன்னை பத்திரமா வீடு கூட்டு போய் சேர்றது ஏன் பொறுப்பு, கொஞ்சம் வாயை மூடு அப்படின்னதும் ஆமாம் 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 போய் மரத்தில் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி என்னை வீட்டில் கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் புலம்ப ஒரே காமெடியாக இருக்குது. இத்தனை நாளாக இவளுக்கு ஆடின ஆட்டத்துக்கு கடவுள் வச்சாம்பாரு ஆப்பு. அப்பா இதை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குப்பா சாமி. இப்படி ஒரு நாளுக்காக தான் நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் நம்ம கமெண்ட்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க, யார் யார் அதை தான் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் போய் டொயின்னு ஒரு பத்திரி மரத்துக்கு இடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கார் நவரவே இல்லை, டொயின்னு ஒரு ஆரன் சத்தம். என்னடா இது கார் வந்து மோதிருச்சுன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்தா ஒரு பொம்பளைக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ஆனால் ரஞ்சிதாவுக்கு கொஞ்சம் காயம் கம்மி தான், இந்த ராஜேஸ்வரிக்கு தான் பயங்கரமான அடி. அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாரும் கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா இவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிடுறாங்க. உடனே ரஞ்சிதாவுக்கு தூக்கி வாரி போடுறது, அப்பாடா நமக்கு எப்படி எதுவும் ஆகலடா சாமின்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் நம்மளை கூட்டு போய் நம்மளை காப்பாற்றிட்டாங்க, கடைசியில் இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாக்கு மனசே உறுத்துக்குது, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பேங்க் பேலன்ஸ் எல்லாமே ரஞ்சிதா பேரில் கிடையாது, எல்லாமே ராஜேஸ்வரி பேரில் இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனாலும் நம்ம விஜய் பேரில் ஒரு சில அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் விஜய் கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்புறா. ஆனால் அவளுக்கு மனசாட்சி உறுத்துது, நம்ம பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணிட்டு மல்லியும் விஜயும் அசிங்கப்படுத்திட்டு இப்போ போய் அவங்கக்கிட்ட நம்ம உதவின்னு கேட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதறினாலும் இன்னொரு பக்கம் சரி போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. ஆனாலும் ஒரு பக்கம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு பதட்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. ஆனால் அங்கே போனால் மல்லியும் சரி விஜயும் சரி இவளை ஒரு ஆளாக கூட கண்டுக்கல. ஆனால் இவ போய் அங்கே நின்றுட்டு இருக்க பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை வெண்பா போய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்படி தான் அவங்க ராஜ்யத்துக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களோட பேங்க் பேலன்ஸ் எல்லாமே இப்போ வந்து அவங்க பேரில் தான் இருக்குது, எனக்கு அவங்க பாஸ்வேர்டு கூட தெரியாது, ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும், இன்னமும் அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்கள் பேரில் தான் இருக்குது, உங்களால் கண்டிப்பாக அந்த பணத்தை எடுத்து தர முடியும், அப்படி மட்டும் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க உயிரை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ளாத குறைய கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்கா இந்த ரஞ்சிதா. அதனால் மனசு இறங்கி வந்த நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, நான் வந்து என் அக்கான்றதுக்காக உதவி பண்ணணும்னு நினைக்கல, ஒரு மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேனே தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் உதவி பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, மல்லிக்கு இதில் உடன்பாடே இல்லை, அவள் எக்கேடே கட்டு போயின்னு போகிறான், உங்களுக்கு என்ன கடவுள் இப்போதான் அவளுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்காருன்னா அதை நீங்கள் ஏன் கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பிடிச்சி திட்டினுங்கிறாங்க. நீ என்ன பேசிகிட்டு இருக்க, மனிதாபிமானம் இல்லாதவங்களா நடந்துக்கூடாது, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.